மிதுன ராசிக்கு பிப்ரவரி 25, 2025 சந்திராஷ்டமத்தின் தாக்கம். சந்திராஷ்டமத்தால் ஏற்படும் பிரச்சனைகள். மன அழுத்தம், உணர்ச்சி மாற்றம், சிறிய விஷயங்களிலும் மனக்குழப்பம் ஏற்படும். யாருடனும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். பணச்சிக்கல், திட்டமிடாத செலவுகள் அதிகரிக்கலாம். நிதி தொடர்பான முடிவுகளை எடுத்தால் பிரச்சனைகள் உருவாகலாம். வேலை வியாபாரம், அலுவலகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கலாம். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் குறையலாம். குடும்ப உறவுகள், உறவினர்களுடன் சிறிய கருத்து மோதல்கள் ஏற்படலாம். எந்த விஷயத்தையும் அமைதியாக அணுகுவது நல்லது. உடல்நலம், தூக்கமின்மை, மன அழுத்தம், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சந்திராஷ்டமத்தை சமாளிக்க பரிகாரங்கள். விநாயகர் வழிபாடு, அருகம்புல் மாலை அணிவித்து விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்யலாம். துர்கை அம்மன் வழிபாடு, ஓம் துர்காயை நமக 21 முறை ஜபிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, நீலம் நிற ஆடைகள் அணிவது சிறந்தது. தானம், ஏழை மக்களுக்கு உணவு வழங்கினால் நன்மை கிடைக்கும். ஆன்மீக செயல்கள், தேவையில்லாத சண்டைகள், வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கவும். சிம்மம் ராசிக்காரர்கள் பிப்ரவரி 25, 2025 கவனமாக இருக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 25, 2025 சவாலாக இருக்கும். இன்று எதிலும் அவசர முடிவுகள் எடுக்காமல் இருக்க வேண்டும். தொழில், பணம், உடல் நலம், உறவுகள் ஆகியவற்றில் சிக்கல்கள் உருவாகலாம். எதிர்பார்க்கக்கூடிய சவால்கள். வேலைப்பழுது, அலுவலகத்தில் எதிர்பாராத வேலைச்சுமை அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் ஏற்படலாம். பணச்சிக்கல், செலவுகள் அதிகரிக்கலாம். யாரிடமும் கடன் வாங்குதல் அல்லது கொடுத்தல் தவிர்க்க வேண்டும். உடல்நல பிரச்சினைகள், தலைவலி, உயர் இரத்த அழுத்தம், மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். குடும்பத்தில் சிறிய குழப்பங்கள், குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். சூரியன் வழிபாடு, ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரம் சஹ சூர்யாய நமக 21 முறை ஜபிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, தங்க நிற ஆடைகள் அணிவது சிறந்தது. தெய்வ வழிபாடு, அனுமன் மற்றும் விநாயகர் வழிபாடு செய்யலாம். பரிகார நேரம் காலை 7:30 9 மணி, மாலை 4 மணி 6 மணி சிறப்பு நேரம். சிறந்த நேரம் பரிகாரங்கள் பிப்ரவரி 25, 2025. சுப நேரம். மிதுனம் காலை 9 மணி 10 மணி 30 நிமிடம், மாலை 4 மணி 30 நிமிடம் 6 மணி.
சிம்மம் காலை 8:30 10 மணி, மாலை 5 மணி 6:30. அதிர்ஷ்ட நிறம் மிதுனம் பச்சை நீலம், சிம்மம் ஆரஞ்சு தங்க நிறம். வழிபாடு பரிகாரங்கள். சந்திராஷ்டமம் உள்ள மிதுன ராசிக்காரர்கள் விநாயகர், துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்கள் சூரியன், அனுமன் வழிபாடு செய்யலாம். ஏழை மக்களுக்கு உணவு வழங்கினால் நன்மை கிடைக்கும். மிதுனம் மற்றும் சிம்மம் ராசிக்காரர்கள் தேவையில்லாத கருத்து மோதல்களை தவிர்த்து அமைதியாக இருக்க வேண்டும். பிப்ரவரி 25, 2025 அன்று மிதுனம் மற்றும் சிம்மம் ராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமத்தை கடந்து செல்லும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்கள் முக்கிய முடிவுகளைப் பற்றி கவனமாக செயல்பட வேண்டும்.